என் மேல 138 வழக்கு இருக்கு. எனக்கு கடவுச்சீட்டும் கிடையாது. இந்த நாட்டை விட்டு எந்த நாட்டுக்கும் போக முடியாது. ஏன்னா போனா நான் நாட்டை தூக்கிட்டு போயிடுவேன்னு நினைக்கிறாங்க. அது ஒரு பிரச்சனை. உங்களை இவ்வளவு தூரம் அடக்கி ஒடுக்கியிருக்க மாட்டாங்க. நான் இந்த போராட்டத்தில் பங்கேற்று உங்களை வாழ்த்த வர்றேன், இந்த போராட்டத்துக்கு வர்றேன்னு நீங்க ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கீங்க. ஆனால் இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக நாங்களும் இருக்கிறோம் என்று பல நூற்றுக்கணக்கான காவலர்கள் நம்முடைய போராட்டத்தில் பங்கேற்று தன்னுடைய ஆதரவை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நம்முடைய அன்பும் வாழ்த்துக்களும் வணக்கமும். நாம் எவ்வளவு தூரம் ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நிற்கிறோம் என்பதற்கு என் அன்பு உடன் பிறந்தவர்களை, தம்பி தங்கைகளை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் நிற்கிற இடத்தை, உரிமையை இழந்து ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைத்து போராட நினைக்கிற இந்த மண்ணின் பிள்ளைகளுக்கு, உழைக்கும் மக்களுக்கு நின்று போராட நேரம் இடமில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எவ்வளவு தூரம் ஒடுக்கப்பட்ட அடிமைகள் நாம் என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்கணும். இந்த இடத்துல யார் இருக்கா? ஒதுக்குப்புறத்துல எவன் வரமாட்டான, எவனும் பார்க்க முடியாத இடத்தில் நம்மளை ஒதுக்கி தள்ளி இந்த நகரத்தின் ஒட்டுமொத்த அழுக்கும் சேர்ந்து ஓடுகிற நாற்றம் எடுக்கிற நதிக்கரைக்கு பக்கத்திலே நின்று போராடுகின்றோம். கொசு உள்ளே வரக்கூடாது என்று வலையை அடித்துக் கொண்டு தூங்குகிற ஒரு கூட்டம், கொசு உற்பத்தி ஆகிற இடத்தில் வாழ்கிற ஒரு கூட்டம், நாம் கொசு உற்பத்தி ஆகிற இடத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். நாம் செய்ய வேண்டியது இந்த கொசுக்களை முற்றுமுழுதாக ஒழிப்பதுதான். போராட்டத்திற்கு நீங்க இளையராஜா, யுவராஜ், ஜனார்த்தனன் தலைமையில போராடுறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்க அன்னியார் பிரேமலதா வர்றார், சீமான் வர்றாருன்னு வர்றாங்களா? ஓஹோ, நீங்க அவங்க ஆளுகளா? இதே கரண்ட் கம்பியில கையை வைக்க வச்சு அவங்கள பேரை சாகடிக்கல நம்ம இவங்க பாருங்கள. அந்த காட்சியை அனுப்பிக்கிட்டே இருக்கான் என் தம்பியெல்லாம். அண்ணா பாருங்கண்ணா, நம்ம ஆளுங்களா அண்ணா, இந்த பாருங்கண்ணா, இந்த பேருந்துல புடலை பிடிச்சி தள்ளுறத பாருங்கண்ணா, அண்ணா பாருங்கண்ணா, அப்படி தள்ளி தள்ளி ஏத்துறத பாருங்கண்ணா. இதே மாதிரி எந்த அதிகாரங்களை அடக்கி ஒடுக்கி நம்முடைய உரிமையை பறித்து ஓரந்தள்ளி நிறுத்தியிருக்கிறதோ அதே அதிகாரத்தில் இருப்பவர்களை இதே போல ஒரு நாள் நாம் தள்ளிவிட வேண்டிய அவசியம் நமக்கு வரும். தள்ளிவிடுகிற காலம் நமக்கு வரும்.
அது திரும்பி பார்க்கும்போது பதாகைகள் இருக்கிற நம்ம மின்சாரம் தாக்கி இறந்து போன நம்முடைய உடன் பிறந்தார்கள் உடலை பார்க்கிற போது ஆடு மாடு கோழிகளுடைய தோலை உரித்தது போல ஒருவர் தோல் ஈந்து தொடையோடு தொங்கிக் கொண்டிருக்கிறதை பார்க்கும்போது அதுக்கப்புறம் என்ன பேசுறதுக்கு இருக்கு? ஒண்ணும் இல்லை. இந்த கோரிக்கையில் இன்று நேற்றல்ல, நீண்ட காலமாக வைத்து நமது உறவுகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளிடத்திலே, என் உடன் பிறந்தார்களிடத்திலே சொல்லுவேன், போர்க்குணமற்ற உயிரினங்கள் உலகில் பரிதாபகரமானவை. போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறது. போராடும் போதுதான் மனிதனே பிறக்கிறான் என்கிறான் மார்க்சியன் கார்கி. போராடினா தாண்டா தாயின் வயிற்றில் இருந்த மனிதன் வெளியில வர முடியும். போராடு தாண்டா மனிதனை பிறக்கிறான். போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறதுங்கிறான். தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும். Survival of fittest Charles Darwin சொல்றான். தகுதி உள்ளவை தாண்டா தப்பி பிழைக்காது. மனுஷனை மட்டும் இல்ல, குரங்குல, நாயில, பூனையில, நரியில, யானையில, கொசு, வண்டு, விட்டி பூச்சி எல்லாத்துலயும் இருக்கு. தகுதி உள்ளதான் தப்பி பிழைக்கும். தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாதவன் வாழ்வதில் அர்த்தமே கிடையாது. தற்கொலை பண்ணி செத்து போலாம். இது ஏதோ மின்வாரிய பொறியாளர்களுடைய பிரச்சனை கிடையாது. என் பிரச்சனை, என் இனத்தின் பிரச்சனை, இனம் சார்ந்த மக்களின் பிரச்சனை. நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிவு சிறந்த என் தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். என் உயிரினும் என் உடன் பிறந்தார்கள். இது மீனவன் பிரச்சனை, இது மாணவன் பிரச்சனை, இது விவசாயி பிரச்சனை, இது தானி ஓட்டுகிறவன் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர்களின் பிரச்சனை, மருத்துவ பெருமக்களின் பிரச்சனை, ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர் பெருந்தகைகளின் பிரச்சனை, செவிலிய பெண்களின் பிரச்சனை, இது மின்சார பொறியாளர் மின்வாரிய பொறியாளர்களின் பிரச்சனை என்று புறந்தள்ளுபவர்களை நாங்கள். இதில் எந்த பிரச்சனையும் என் இனத்தின் பிரச்சனை என்று பார்க்கிற பிள்ளைகள் நாங்கள். மின்வாரிய பொறியாளர்களுக்கு பிரச்சனை என்றால் மின்வாரிய பொறியாளர்களே போராடி அதை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்கிற நிலை ஆபத்தானது. மருத்துவர்களுக்கு ஒரு சிக்கல் என்றால் அது மருத்துவர்களே போராடி தீர்க்க வேண்டும் என்பது ஆபத்தானது. விவசாயிகள் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை, நாடெங்கிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் போராட்டம் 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 என்று வீதியில் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள், ஆகச் சிறந்த ஆட்சியை கொடுக்கிறோம், ஈடு இணையற்ற ஆட்சி, இரண்டாண்டை சாட்சி. தெருவில் நாங்க கிடக்கிற நாங்களே அதுக்கு சாட்சி. நல்ல ஆட்சி.
ஐயா சொல்வாரு பாருங்க, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் நான். நாம குறைய தவிர எதுவும் சொல்ல முடியாத ஆட்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். 3 ஆண்டுகள்ல 3 முறை மின் கட்டணம் உயர்ந்திருக்கு. எதிர்கட்சியா இருக்கும்போது கரண்டை தொட்டால் மட்டும் சாக்கடிப்பதில்லை, கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்கிறது. அதே சாக்குதாய் அப்ப ரொம்ப அடிக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் எங்க அப்பாலாம் விவசாயம் பார்த்துருக்கும்போது, படிச்சிருக்கும்போது இலவச கரண்ட் நான் கேட்டேன். இலவச கரண்ட் கொடுக்குறோம், விவசாயிகளுக்கு இலவசம் கொடுக்குறோம், இலவச கரண்ட் கொடுக்குறோம். நான் அப்பவே ஐயா கரண்டை கொடுங்க, அப்புறம் அது இலவசமா இல்லை. எங்க ஊர்ல 2 மணி நேரம் தான் கரண்ட். நான் எங்க அப்பாவும் பம்செட்ல படுத்தே கிடப்போம். அப்படியே மோட்டர் கொட்டாயில சடக்குன்னு விளக்க பார்த்துக்கிட்டே படுத்திருப்போம். வந்துருச்சுரா மகனே, வந்துருச்சுரா வந்துருச்சுரா வந்துருச்சுரா, போப்பா போப்பா வாமடைக்கு போப்பா, அங்க போய் வாமடை போட்டு விடுப்பான்னு இங்க கரண்டை போடுவோம். தர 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 தரன்னு டக்குன்னு ஓடி போய் வயல்ல போய் அப்படி தண்ணி தொடும் பாருங்க, நின்றும் கரண்ட், அவ்வளவுதான். அப்புறம் அம்மா வந்தாங்க, அவங்க ஆட்சியிலே 2 தான், 2 மணி நேரம் தான் இப்படி காட்டிட்டு வந்தாங்க. நான் அப்ப அந்த நேரம் அவங்க தான் சொல்றாங்களே 2 மணி நேரம் தான் கரண்ட்டுன்னு, நீ என்ன தெரியாமையா? எந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கு? மக்களின் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாது கார் ரேஸ் ஓட்டுறவன்ட்ட போய் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஃபார்முலா 4 பந்தயம் நடத்துறவன்ட்ட போய் என்ன பண்ணிட்டு இருக்க? பள்ளிக்கூடம் 300 பெண்கள் படிக்கிற அரசு பள்ளிக்கூடத்தில் 2 2 கழிவறை. அறிவு திறந்த பெருமக்களே, அன்பு தம்பி தங்கைகளே, நம்முடைய தங்கைகள் படிக்கிற அரசு பள்ளியிலே 300 பெண்கள் படிக்கிற பள்ளியிலே 2 2 கழிவறை. ஆனால் சமாதி பல நூறு கோடியிலே, கார் பந்தயம் பல பல நூறு கோடியிலே. எங்கே இருக்குது? மேற்கூரை இல்லாத மரத்தின் நிழலிலே படிக்கிற நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இங்கே அறிவு கருவறை தெருவிலே. நாடா நீ, உனக்கு மட்டும்தான் பிரச்சனை, நாடே பிரச்சனை இருக்கு. ஊரின் ஓரத்தில் சுடுகாடு அல்ல, இந்த நாடே சுடுகாடு. நல்லா கவனிச்சுக்கணும் நீ. ஒண்ணும் கிடையாது உனக்கு. பஸ் காசு, பஸ் பாஸ் ஃப்ரீ. கல்லூரி போறியா? பெண்களுக்கு 500, பெண் பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு 500. அது புரட்சி பெண், இது தமிழ் புதல்வன். இவனுக்கு 1000, அவனுக்கு 1000, மகளிருக்கு 1000. ஆனால் ஒன்னாப்புல இருந்து பண்டாப்பு வரைக்கும் புத்தக விலை ஏறிடுச்சு.
எப்படியே எது அத்தியாவசியமோ அதன் விலையை ஏற்றிடுது. சொத்து வரியை ஏற்றிடுது, மின்சார வரியை ஏற்றிடுது, பால் கட்டணத்தை உயர்த்திடுது, அரிசி வரி, பருப்பு வரி, அரிசி விலை, பருப்பு விலை எல்லாத்தையும் ஏற்றிடுது. நீ சிந்தித்து தெளிந்து ஒரு முடிவை எடுக்காத வரை நீ வீதியிலேயே கடந்து செத்து போற தவிர வழி கிடையாது. நீ ஒரு தடவை யோசிக்கணும்ல. எதனால எல்லாருமே வீதிக்கு வந்து போராடுறீங்க? மீனவர் போராட்டம், மாணவர் போராட்டம், செவிலியர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், வேளாண் குடிமக்கள் போராட்டம், இந்த மின் பொறியாளர்கள் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், எல்லாருமே போராடுகிறீர்கள், கோபப்படுகிறீர்கள். பிறகு எப்படி இந்த ஆட்சியாளர்கள் வென்று வருகிறார்கள்? யார் ஓட்டு போடுவது? யார் இவர்களை அதிகாரத்தில் அமர்த்தியது? துன்பத்தை தந்தவனுக்கே திருப்பி திருப்பி அதிகாரத்தை கொடுத்தால் உண்மையிலே நமக்கு மூளை என்ற உறுப்பு இருக்கா? சிந்திக்கிற திறன் இருக்கா? அரசியல் அறிவு இருக்கா? கேள்வி வருமா வராதா? எப்படி எத்தனை காலமா இந்த பிரச்சனை? நானே பார்த்தேன், 5 வருஷமா நடக்குது இந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை கொண்டு வந்து யுவராஜும் தம்பியில வரும்போதுல இருந்து பிரச்சனை. இவர்கள் இயக்கத்தின் பொதுக்குழுல நான் வந்து இதே மாதிரி சிறப்பு அழைப்பாளராக வந்து பேசினேன். அப்பவும் இதே கோரிக்கை தான் முன் வச்சோம். இது குரலற்ற மக்களினுடைய கோரிக்கையா இருக்குது, அரசியல் அதிகாரமற்ற மக்களின் கோரிக்கையா இருக்குது. அதனால இது கவனிக்கப்படலை. நீ ஆழ்ந்து சிந்திச்சு பாரு. கள்ளச்சாராயம் குடித்தவன் செத்ததுக்கு எத்தனை அமைச்சர்கள், எத்தனை பெருமக்கள், எவ்வளவு பேர் போனார்கள்? ஆனால் இந்திய கடலுக்குள்ளே ஒரு மீனவன் மலைச்சாமி சிங்கள ராணுவத்தால் கொல்லப்பட்டது ஒருத்தரும் போய் பார்க்கல. ஏன் பார்க்கல? ஏன் பார்க்கல? இவ்வளவுதான்டா உன்னுடைய உரிமை, உன்னுடைய இடம் இதான்டா, இவ்வளவுதான். எங்க ஓரத்துல போ, கத்திட்டு போ, உன்னை கவனிக்கிறது கிடையாது. நீ நாதியற்றவன், உனக்கு அரசியல் கிடையாது, அதிகாரம் கிடையாது. அதனால நீ ஒண்ணும் கிடையாது. இதை உனக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி அனுபவித்த ஒரு பேராசன் இருக்கான். அவன் என்ன சொல்றான்? எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே புரட்சியாளர் ஆனால் அம்பேத்கர் அவர்கள். அதை நீ கவனிச்சுக்கணும். அதை விட உனக்கு ஒரு பாடம் கிடையாது. அதிகாரம் மிக வலிமையானதுங்கிறார். அதை தேடி ஓடுறா புடுறா அப்படிங்கிறார். இதே அதிகாரம் உனக்கு இருந்ததுன்னா இப்படியா இப்படியா புள்ள குட்டிகளோட கைப்புள்ளையோட வந்து வீதியில போடுறதுக்கு இது கேவலம். இது அரசு இல்ல தரிசு. எத்தனை நாளுக்கு கோரிக்கை வச்சு போராட்டிருப்ப? உன் போராட்டத்தை உனக்கு எந்த துறையில் போராட்டம் இல்லை சொல்லு, எந்த துறையில போராட்டம் இல்லை சொல்லு, ஒண்ணு சொல்லு. அண்ணா இந்த துறை சரியா இருக்கு சொல்லு. டாஸ்மாக்கை தவிர இந்த நாடு ஆட்சி ஏதாவது பாஸ் மார்க் வாங்க சொல்றான். ஒண்ணு சொல்றா.
சொல்லு. இங்கே நிக்கிற காவலர்களுக்கான கோரிக்கை ஏதாவது நிறைவேற்றா சொல்லு, ஏதாவது சொல்லு. ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. டேய், இங்கிலாந்தின் பிரதமர் போரிஸ் சைக்கிள்ல போறான் பாராளுமன்றத்துக்கு. சிரிக்காத, உண்மையிலே போறான். அப்படியே சைக்கிள்ல போறான், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல ஒரு கடையில பொருளை வாங்குறான். Boris selfie please, yeah selfie yeah. Prime Minister of Britain, England. இங்க வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒங்கி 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 ஒங்கின்னு எத்தனையோ வண்டி செத்து சங்குதி போற மாதிரி இசட்டு பிரிவு, ஏ பிரிவு, ஒய் பிரிவு, கொசு பிரிவு, எல்லா படைகளையும் பாதுகாப்பு. பார்த்தா அதுக்கு நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பூரா ரோட்ல நிக்கணும். ஒரு அவசரமா ஒண்ணுக்கு வந்துருச்சு எங்கேயும் போக முடியாது, அப்படியே நிக்க வேண்டியதுதான். அதுல எனக்கு ஒரு கடிதம் வருது. ஏய் சிரிக்காதுங்க, ஒரு சீரியஸை பாரு. 400 பேர் எனக்கு ஒரு கடிதம் வருது. என்னங்க, பாதுகாப்பு பணியில் இருக்கிறாங்க. முதலமைச்சர் பாதுகாப்பு பணியில் நிற்கிற பாதுகாப்பு படை வீரர்கள். என்ன கடிதம், என்ன கோரிக்கை? அவ்வளவு பேர் செல்போனையும் வாங்கிட்டு இருக்காங்க. ஏய், இப்ப முதலமைச்சர் இந்த வழியில வந்துகிட்டு இருக்காரு பாரு, அங்க ஒரு பிரச்சனை, எப்படி அவன் தகவல் கொடுப்பான்? ஏய், அறிவார்ந்த தமிழ் மக்கள் சிந்திச்சு பாரு, எப்படி கொடுப்பான்? அவனுக்கு ஒரு முடியல, உடம்பு முடியல, அவசரமா ஒருத்தருக்கு தகவலை கொடுக்கணும், எப்படி கொடுப்பான்? எப்படி கொடுப்பான்? வெயில்ல ரொம்ப நேரம் நிக்கிறான், மயக்கம் வருது, வெயில்ல ரொம்ப நேரம் நிக்கிறான், தண்ணி குடிக்க போகணும், எப்படி தகவல் கொடுப்பான்? போன வாங்கிட்டு என்னது கொடுமை இது? எப்படிப்பட்ட ஆட்சி முறை பாரு. இப்படித்தான் நடக்குதா கேரளால? பினராயி விஜயன் போகும்போது இப்படித்தானா? அன்னைக்கெல்லாம் பாக்குறேன், விட்டவழி பொட்டல்ல தூத்துக்குடிக்கு போகும்போது அங்க பார்த்தா ஏர்போர்ட் வந்து நிற்கிறாங்க, யாரோ வர்றாரு அமைச்சர்னு. ஒரு தங்கச்சி, ரெண்டு தங்கச்சி, அங்க ஒரு தங்கச்சி காட்டுல, அங்க ஒரு தங்கச்சி போலீஸ் நிக்குது. ஒரு தேள் கடிச்சிருச்சியா, ஒரு பாம்பு கடிச்சிருச்சியா, அவசரம்யா, எப்படி இருட்டுக்குள்ள அந்த தங்கச்சி ஏன் நிறுத்துற? அப்படி என்ன உன் உயிர் சர்க்கரையில செஞ்சிருக்கு, எங்க உயிரெல்லாம் சாக்கடையில செஞ்சிருக்கு, என்ன உன் பிரச்சனை? நீ ஓட்டு கேட்டு வரும்போது இதே சட்டு ஒய் பிரிவோட வரலையே, நீ சாதாரணமா வந்து எங்களை கும்பிட்டு கும்பிட்டு விழுந்திய. அன்னைக்கு ஆரத்தி தட்டு எடுக்கும்போது இதுல ஆட்சி ஊத்திருப்பான்னு கவலைப்படாம பக்கத்துல நின்னிய. இன்னைக்கு வந்து பக்கத்துல வரவே பயப்படுற. கால கொடுமை. இதுல என் தம்பி சொல்ற மாதிரி இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாது நாடு எப்படிப்பட்ட நாட்டுல நீங்க நான் வாழ்றேன் பாருங்க. நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி பேசுறாரு. எப்படி பேசுறார்? விடுதலை பெற்ற 70 ஆண்டு கால இந்தியா, இப்ப கூட 8 ஆண்டு ஆயிடுச்சு. அப்பவும் அவர் தான் பிரதமர், இப்பவும் அவர் தான் பிரதமர் அவர் தான். விடுதலை பெற்ற 70 ஆண்டு கால இந்தியா இன்னும் மின்சாரமே போய் சேராத பல ஆயிரம் கிராமங்கள் சொல்லிட்டு ஒரு 6 மாசத்துல பணம் செல்லாதுன்னு செல்லாதுன்ட்டு செல்போன் டிரான்சாக்சன், மின்னணு பரிமாற்றம், கேஷ்லெஸ் எக்கனாமின்னு காட்டு. மின்னணு பரிமாற்றம், செல்போன் டிரான்சாக்சன். மின்சாரமே இல்லாத கிராமத்துல எப்படியா செல்போன் டிரான்சாக்சனுக்கு வருவான், எப்படியா மின்னணு பரிமாற்றத்துக்கு வருவான்னா? No, don't talk, keep quiet, keep silent. ரொம்ப பேசினீங்கன்னா ஆன்டி இந்தியன், அப்பத்தா இந்தியன்.
ஐயா என்ன பார்த்தா அம்மா நீ பெரிய டிஜிட்டல் இந்தியால இருக்க, டெவலப்பிங் டெவலப்டு டெவலப்டு கண்ட்ரில இருக்க, டெவலப்டு. அங்க அவன் மன உடம்புக்கு முடியலன்னு மலங்காட்டுல இருந்து இந்த திண்டுக்கு பக்கத்துல ஊருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வர்றதுக்குள்ள தொட்டி கட்டி முன்னாடி ஒருத்தன் கட்டையில பின்னாடி ஒருத்தன் கட்டையை வச்சுக்கிட்டு தொட்டியை கட்டி தூக்கிட்டு வரதுல இறந்து போச்சு பொம்பளை பிள்ளை. இன்னைக்கு பாரு செய்தி கேளு, டெவலப்பு. இதுக்கு வேற மாதிரி மருத்துவம் செய்யணும் தம்பி. சிவாஜி படத்துல அந்த டார்க் ரூமுக்குள்ள வாங்கன்னு சொன்னாங்களா, அந்த வேலை செய்யணும். அந்த வேலை செய்யணும். வேலை செஞ்சு இந்த நம்ம ஜிம் பாய்ஸ்லாம் இருப்பான், பார்த்துருப்பேன் நல்லா, அவனை குறுக்கு மறுக்குமா அப்படியே நடக்க விடணும். நடக்க விட்டு பச்சை மட்டையை நல்லா கரு கூட வெட்டி வந்து பழுத்தா எல்லாம் செட்டில் ஆயிரும். ஒரு பய காதுல வாங்க மாட்டான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க இந்த போராட்டத்தை நீ இப்ப எடுக்கக்கூடாது. தேர்தல் அறிவிக்கிற இன்னொரு 6 மாசம் இருக்குன்னா அப்ப எடுத்தீங்கன்னா எல்லாம் மாவட்ட ஆட்சியர் வருவார், மந்திரி வருவார், எல்லாரும் கவனிப்பாங்க. தம்பி, மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? இந்த மகராசாக்கள் தான். மக்களை தேடி மருத்துவர்ல மருத்துவராக இருந்தாலும் அவன்லாம் இங்க இருந்தான், இதே மாதிரி போராடிட்டு இருந்தான். ஏன்னு கேள, எனக்கு சம்பளம் பத்தல, சம்பளமே வரல. எவ்வளவு சம்பளம்? மாசம் 5000. மக்களை தேடி மருத்துவ வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுக்கிற நாடு. பி படித்தவர்கள் 400 பேர் வாயில் காப்பாளர் வாட்ச்மேன் வேலைக்கு வந்து படிச்சு நின்னாங்க. வாட்ச்மேன் வேலைக்கு. நாட்டுல வேலை வாய்ப்பை பெருக்கிறோம், நாங்க வளர்றோம், நாங்க முன்னேறோம் பேசிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு கொடுமை. எல்லா துயரத்தையும் துடைக்கணும்னா ஒரு வழிதான் தம்பி இருக்குது. அதிகாரம் மக்களுக்கானதா இருக்கணும். இங்க அதிகாரம் எப்படி இருக்கு தெரியுமா? அதிகாரம் மக்களுக்கானது, நாட்டு மக்களுக்கு அல்ல, என் வீட்டு மக்களுக்கானது என்று மாறி இருக்கு. நான் உன்கிட்ட கேட்கிறேன், எல்லாம் படிச்ச பிள்ளைங்க தானே. 9 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன் இருக்கு. கற்றறிந்த என் தம்பிகள் காவல்துறையில் இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, எல்லாரும் யோசிச்சுப்பாங்க. 9 லட்சம் கோடி கடன். இந்த கடனை பெற்று நிறைவேற்றி முடிக்கப்பட்ட நலத்திட்டம் ஒன்று. இப்ப அண்ணன் கேட்கிறேன், சாலையை மிக சிறப்புற அமைத்தோம், கழிவு நீர் மழை நீர் வழிந்து ஓட காவாய்கள் அமைத்தோம், இது மாதிரி நகருக்குள்ள அழுக்கு நீர் ஓடுவதை சுத்தப்படுத்தினோம், தரமான போக்குவரத்து கொடுத்தோம், நல்ல பேருந்து அருமையான கொடுத்தோம், தடையற்ற மின்சாரம், மின்சாரத்தை உற்பத்தி செய்வதில் முதலீடு செய்தோம். ப்ரொடக்ஷன்ல, பர்ச்சேஸ்ல இல்ல, வாங்குறதுல இல்ல.
வாங்குவதில் தான் இதுவரை இந்த அரசுகள் முதலீடு செஞ்சிருக்கு. 19,500 கோடி, 20,000 கோடி. ஏன் வாங்குவதில் முதலீடு செய்து உற்பத்தியில் முதலீடு செய்யல? உற்பத்தியில் முதலீடு செய்தால் அது நிரந்தர தீர்வாகிவிடும். அப்ப வாங்குவதில் முதலீடு செய்தால் ஒரு அலகு மின்சாரம், ஒரு யூனிட் மின்சாரம் 5 ரூபாய் 7 ரூபாய்க்கு வாங்கினா கூட ஒரு 50 காசு, 20 காசு, 30 காசு திருடினா கூட கமிஷன் பல ஆயிரம் கோடி ஓடுகிறது. இந்த கமிஷனுக்காக யாரா விற்கிறவன்? அதானி. யாரா விற்கிறவன்? கர்நாடக முதலாளி, ஆந்திர முதலாளி, அதானி. ஏன் அதானி தயாரிக்கிறான்? நீ என்ன பண்ற? எல்லாம் தனியாருங்க. பள்ளிக்கூடம் அவர் தான் நடத்துவாருங்க, மருத்துவமனை அவர் தான் நடத்துவாருங்க, போக்குவரத்து அவர் தான் நடத்துவாருங்க, பிளைட் அவர் தான் ஓட்டுவாருங்க, எல்லாமே வர்றாங்க. அரசு நீ என்ன நடத்துவார்? நான் டாஸ்மாக்க பிரமாதமா நடத்துவேங்க, சாராய கடை சிறப்பா நடத்துவேங்க. உன் மனசான்ற தொட்டு சொல்லு, இதே போராட்டத்தை போல டாஸ்மார்க் பணியாளர்கள் ஒரு நாள் இந்த மாதிரி உட்கார்ந்து போராடினாங்க, கடையில வியாபாரம் நடக்கலைன்னா அரை மணி நேரத்துல பேசி பிரச்சனை தீக்குமா இல்லையா? என்னடா நீ ஒரு நாடுன்னு வச்சுக்கிறது? அப்படியா போடுறா? யாரா அங்க இருக்கிற அதிகாரி? அண்ணா போன வாங்க மாட்டாருண்ணே. சரி பண்றது என்னத்தையோ ஒண்ணு நடக்குது. சரி, நம்ம வந்து ஆட்சியாளர்களுக்கு நம்ம சொல்றேன், போராடுறது எங்களுக்கு பொழுதுபோக்கு இல்லை. எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்ததா, மேதகு பிரபாகரன் அவர்கள் எங்களுக்கு கற்பித்தது, மற்றவர்களுக்கு வாழ்க்கையில் எப்போதாவது போராட்டங்கள் வருகிறது, நமக்கு வாழ்க்கையே போராட்டமாக மாறி நிற்கிறது. போராடினாலும் சாவோம், போராடாவிட்டாலும் சாவோம். ஆனால் போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு, அதனால் போராடிவிட்டு சாவோம். நாங்கள் சாவதற்காக போராட்ட களம் வந்தவர்கள் அல்ல, எங்கள் உரிமையை பெற்று சாதிப்பதற்காக இந்த களத்திற்கு வந்தவர்கள். போராடாம எதுவும் பிறந்ததில்லை தம்பி, எதையும் பெற முடியாது, எதையும் பெற்றதில்லை, இந்த பூமியில் எதுவும் நடந்ததில்லை. இத்தனை மாறுதல்களும் இவ்வளவு வளர்ச்சியும் இந்த பூமி கண்டிருக்கிறது என்றால் புரட்சியாலும் போராட்டங்களாலும் தான். அதனால் அவர்கள் நினைக்கலாம், இந்த பக்கம் இந்த ஓரத்தில் ஒரு கூவாத்து கரையில் உட்காந்து போராடிட்டு போயிடுவாங்கன்னு. நீ விட்டுட்டு இந்த பிரச்சனையை போனாலும் நான் விட்டுட்டு போறதா இல்லை, அதை நீ கவனிச்சுக்கணும்.
இங்க பேசின எல்லாம் என் தம்பியெல்லாம் கூட சொன்னாங்க, அந்த 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுறதுக்கு அவங்க வந்து அண்ணே அண்ணே போய் நிம்மதியா படுப்பா, ஏர்போர்ட் என்னை தாண்டி தாப்பா கட்டணும். ஊர்ல எல்லையில ஐயனார் கற்பனை வச்சிருப்போம் தெரியுங்களா? அதுக்கு அது 5 அடியில தான் 6 அடியில அருவாளத்துக்கு நிற்கும். அப்படி நிற்கும். ஏன் என்னை தாண்டி தாண்டா ஊருக்குள்ள இவனு வரணும்னு ஒரு காவல் தெய்வம் நிற்கும்ல, அந்த மாதிரி இந்த இனத்திற்கு ஒரு காவல் தெய்வம் என்ன, அதான் என் தலைவன் பிரபாகரன். அவன் பிள்ளைகள் இந்த நிலத்துல நிற்கிறான். என் மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒரு இடர் ஒரு துயர் என்றால் எங்களை தாண்டி தான் தொடணும். அதனால நீங்க கட்டாயம் இந்த கோரிக்கையை ஏற்கும். எங்களினுடைய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மாண்புமிக்க மின்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா தங்கம் தென்னரசு அவர்கள் போராடுகிற இந்த மக்கள், இந்த தம்பி தங்கைகளினுடைய கோரிக்கையை ஏற்று அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற நீங்கள் கவனமெடுப்பீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த போராட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு இந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன். மின்வாரியத்துறை அதிகாரிகள் போராடி கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை வந்து சந்தித்து அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் அவருடைய கோரிக்கை 30 கோரிக்கை 300 கோரிக்கை ஒன்றுமில்லை. எங்களுக்கெல்லாம் மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்குங்கள் என்று அவர்கள் கேட்கவில்லை. இந்த கொடுக்கிற சம்பளத்திற்கு பார்க்கிற வேலையை நிரந்தரம் பண்ணுங்க என்றுதான் கேட்கிறார்கள். இது உயிரை கொடுத்து செய்கிற வேலை. அந்த வேலையை செய்வதற்கு அந்த பணியை உறுதிப்படுத்துங்கள் என்றுதான் கேட்கிறார்கள். இந்த மக்களுக்காக உயிரை கொடுக்கிற வேலையை உறுதிப்படுத்துங்கள் என்று கேட்கிற ஒரு கூட்டத்தை உலகத்தில் எங்கே பார்த்திருக்கீங்களா? இந்த கூட்டம்தான். இவ்வளவு நவீன அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்து விட்ட காலத்திலும் போஸ்ட் கம்பத்தை மின் கம்பத்தை தோளில் தூக்கி கொண்டு போவது, குழி தோண்டுவது, வெட்டுவது, புதைப்பது பல முறை பேசிட்டேன். அமெரிக்காவில் உங்கள் கழிவை டிரைனேஜுக்குள்ள அந்த கழிவு குழிக்குள்ள இறங்கி எந்திரம் எடுத்து போடுது, அப்படியே உள்ள போகும், அள்ளிட்டு வரும். வாக்கு ஓட்டு போடுறது இருக்குல்ல, வாக்கை சீட்டில் போடுறான், தாளில் போடுறான். அமெரிக்கால எந்திர கழிவை எந்திரம் அள்ளுது. இங்க கழிவை எங்கால அள்ளுறான், மனுஷன் அள்ளுறான், ஓட்ட எந்திரத்துல போடுறான். இதுக்கு பேர் என்ன? டெவலப், வளர்ச்சி, டிஜிட்டல். டிஜிட்டல் இதெல்லாம் என்னப்பா டிஜிட்டல்ல வருதுப்பா, அதெல்லாம் டிஜிட்டல்ல வருது. நல்லா கவனிச்சுக்கணும். அண்ணா பல்கலைக்கழகத்துல 211 பேரு 2500 இடத்துல வேலை பார்க்கறதா சொல்லி கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்கியிருக்கான் 10-12 வருஷமா. அந்த அண்ணா பல்கலைக்கழகம் தான் உயர்ந்த தொழில்நுட்பத்தை கற்பிக்கிற கல்வி கூடமா அது இருக்குது. எப்படிங்க அது விட்டீங்க அப்படின்னா, ஆதார் அட்டையை வெவ்வேறு படங்களை ஒட்டி கொடுத்து எங்களை ஏமாத்திட்டாங்கன்னு. நல்லா கவனிச்சுக்க, ஆதார் தான் அனைத்து வலிக்கும் நிவாரணின்னா. ஆதார் தாங்க இல்லை, ஆதார் இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு. அந்த ஆதாரை வச்சு எங்க ஒப்பை மயன் ஆட்டை போட்டு போயிட்டான் 2500 பேர். நீ வந்து ஆதார்னு ஆதாரை வச்சே உதார விட்டுருக்கான் உனக்கு. நீ எங்ககிட்ட ஆதார் ஆதார் நீ என்னை கேட்டான், என்னை வந்து கண்ணின் கருவிலியை காட்டு, கை ரேகை வை. ஐயா அந்த கையெல்லாம் குறுகி இருக்கிற பெருநோய் பெற்றிருக்கிறாங்கள குஷ்ட நோயாளிகள், அவங்க எப்படியா கை ரேகை வைப்பாங்கன்னு என்னைய பார்க்குறான். ஐயா பார்வையற்றவர்கள் வந்து கருவிலியை எப்படியா காட்டுவாங்க, பார்க்கும் திறன் அப்படியே என்னை பார்க்குறான். சரி இதை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க ஆஃபீஸர் சுத்துறான், is revolutionist. நான் வந்து ரெவல்யூஷனிஸ்டா? ஏய்யா என்ன உண்மையை பேசுனா பயங்கரவாதிங்கிறீங்க, இல்லை தீவிரவாதிங்கிறீங்க, இது என்ன உங்க பிரச்சனை அப்படின்னு. கடைசி வரை இல்லை.